மன மருத்துவ நிலையம். மனசுக்கு எங்கெங்க மருத்துவம் கிடைக்கும்? நான் ஒரு மருத்துவர் பக்கத்தில் உட்காந்துங்கிறேன் சார், வினோதமான உலகம்ன்றதுக்காக நான் உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டுறேன். ஒரு உட்காந்துங்கிறாரு, வந்தவன் கேட்டான் என்ன பண்ணுதுன்னார். என்னையே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ MBBS படிச்சேன்னா. என்னடா வில்லங்கமாக இருப்பான் போலக்குது சார், எப்பயும் கேட்குற வழக்கம். என்ன பண்ணுது? வலது கால் முட்டி குடையுதுன்னா. வயசு என்னன்னார்? 72ன்னா. 72னா குடைய தான் செய்யும். அவன் கேட்குறான், அதே வயசு தான் இடது காலுக்கும், அது குடையலை ஏன்னா? இப்போ டாக்டருக்கு குடையுது, அவர் இப்படி கையை வச்சாரு. இவன் கேட்குறான், வலிக்கிற மாதிரி இருக்குதான்னா. ஆமான்னார். நான் கேட்ட கேள்வியிலே உங்களுக்கு ப்ரெஷர் ஏறி இருக்கும், அது பயப்படாதீங்க, அந்த வலியெல்லாம் மோசமான வலி கிடையாது. ஒரு இஞ்சி தட்டி டீ போட்டு சாப்பிட்டா சரியாக போடும். அம்மா கிட்ட சொல்லி முடிஞ்சால் எனக்கு ஒரு அரை கப்பு, வேறு ஒன்றும் இல்லை சொல்லிட்டு, சரி இப்போ இதுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னா, டெய்லி 4 கிலோமீட்டர் நடன்னாரு. அவன் சொன்னான், நடக்கிற காரியமாக சொல்லேன்னா. டாக்டருக்கும் கோவம் வருமா வராத, மனுஷன் தானே சார், நீ நடக்கலைன்னா உனக்கு காரியம் நடக்கும்ட்டாரு.